ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இந்த பன்னிரெண்டாம் வசனத்தில் காலேப் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன அப்படின்னா, கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் நான் இந்த காரியத்தை எளிதாக செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை குறித்து அங்கே சொல்லுவதை நாம் பார்க்குறோம். குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, கர்த்தர் என்னோடு இருப்பாரானால். கர்த்தர் என் கூட இருந்தால் நான் எதையும் செய்ய முடியும். கர்த்தர் என் கூட இருந்தால் நான் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். கர்த்தர் என்னோடு இருந்தால் நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்து முடிப்பேன் என்று சொல்லி ஒரு வைராக்கியமான ஒரு வார்த்தை, ஒரு சவாலாக சொல்வதை கூட நாம் இங்கே பார்க்குறோம். கர்த்தர் ஒரு மனிதனோடு அல்லது ஒரு மனுஷியோடு கூட இருந்தால் அவனுடைய உடல், அவனுடைய உள்ளம் எல்லாவற்றிலும் அவன் வலிமை பெறுவான், அவன் உறுதியாக இருப்பான் அல்லது உறுதியாக இருப்பாள் என்பதற்கு இந்த காலேப் வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இருப்பதை நம்ம அங்கே பார்க்கலாம். எப்படி இவர் வந்து மன உறுதியாக இருக்கிறாரு அப்படின்னு கேட்டால், கர்த்தர் கூட இருக்கிறாருன்னு சொல்கிறார். அப்படி கர்த்தர் இவரோடு கூட இருக்கிறதுனால இவர் என்ன விஷயங்களால அப்படி மன உறுதியாக இருந்தார், அவர் மன உறுதி எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இரண்டு காரியத்தை நம்ம வேதத்தில் பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னா, முதலாவது பார்த்திங்கன்னா, இந்த காலேப்புடைய மன உறுதி எங்கே வெளிப்படுது அப்படின்னு பார்த்தா, அந்த வேவு பார்ப்பதற்காக, கானானை வேவு பார்ப்பதற்காக ஒரு பன்னிரெண்டு பேர் அனுப்பப்பட்டாங்க. அதில் பத்து பேர் வந்து மனது நொந்து அல்லது அது மனம் பதறி வந்து சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் ராட்சதர்கள், ராட்சத பிறவிகள்லாம் அங்கே இருக்கிறாங்க, நம்மளால் ஜெயிக்க முடியாது, நம்ம போராட முடியாது, நம்ம வீணாக போய் தோற்றுத்தான் போகணும், நாம் சாக வேண்டியது இருக்கும்னு சொல்லி ஒரு பின்மாற்றமான ஒரு வார்த்தைகளை அல்லது ஒரு அவிசுவாசமான வார்த்தைகளை அங்கே சொல்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே நேரத்தில் காலேப் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோசேட்ட சொல்கிறாரு. எண்ணாகமம் பதிமூணாம் அதிகாரத்தில் முப்பதாம் வசனத்தில் அழகாக சொல்கிறாரு. ரெண்டு வார்த்தை சொல்கிறார். நான் உடனே செல்ல வேண்டும், அது ஒரு நல்ல ஒரு வார்த்தை. ரெண்டாவது, எளிதாக பிடித்து கொள்ளலாம். உடனே நம்ம போகணும், எளிதாக பிடித்து கொள்ளலாம், அதை வந்து தாமதிக்க வேண்டாம், உடனே சீக்கிரம் கிளம்பி போய் எளிதாக ஈஸியாக நம்ம அதை பிடித்து கொள்ளலாம்னு சொல்லி சொன்னால் அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மன உறுதி. பத்து பேருக்கு இல்லாத ஒரு மன உறுதி காலேப்கிட்ட இருந்துச்சு. காலேப்கிட்ட யோசுவாக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பாக நம்ம இப்போ காலேபை குறித்து நம்ம தியானிக்கிறதுனால நான் காலேபை சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலேப்கிட்ட அந்த மன உறுதி இருந்துச்சு. பத்து பேரும் கண்ணுக்கு ராட்சதர்கள் தெரிகிறாங்க, பத்து பேருடைய கண்களுக்கு அவங்க பெரியவங்களாக தெரிகிறாங்க. இவங்கெல்லாம் அவங்க சொல்கிறாங்க, அவங்க பெரியவங்களாக நம்மளாம் அவங்க பார்வைக்கு வெட்டுக்கிளியை போல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ தூரம் ஒரு பெரிய மனுஷங்க, பெரிய உருவம், இதெல்லாம் பார்த்து பயந்த ஒரு சூழ்நிலை. ஆனால் அதே மனுஷங்களை பார்த்து தான், அதே ராட்சதர்களை பார்த்து தான் காலேப் சொல்கிறாரு, நாம் எளிதாய் பிடித்து விடலாம், ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம், அவங்களாம் ரொம்ப சாதாரணம் தான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு அந்த மன உறுதி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பத்து பேர் சொல்கிறாங்க, அதோடு சேர்ந்து நம்மளும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லலை. மன உறுதி, அந்த உறுதியோடு சொன்னான், கர்த்தர் கூட இருக்கிறாரியா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு காரியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்னா, இதில் வந்து எந்த ஒரு கர்த்தர் என் கூட இருந்தால் எதிரே இருக்கிற எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் எளிதாக நாம் சாதிக்கலாம், எளிதாக அதை ஜெயித்து விடலாம், எளிதாக அதை கடந்து வரலாம் அப்படிங்கிற ஒரு மன உறுதி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த அவர் சொல்கிற காலேப் சொல்கிற ஒரு காரியம் இந்த இடத்துல இந்த யோசுவா பதினாலாம் அதிகாரத்தில் சொல்லுகின்ற ஒரு காரியம் ரொம்ப ஆச்சரியமாக நல்ல ஒரு காரியமாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, நான் வேவு பார்க்க போன போது எனக்கு வயது வந்து நாற்பது வயசுயா, நாற்பது வயது. இப்போ எனக்கு எத்தனை வயசு தெரியுமா? எண்பத்தி ஐந்து வயது. இப்போ எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் என்னுடைய பலன் குறையவில்லை. சாதாரணமான பலன் கிடையாது. அடுத்த வார்த்தை சொல்கிறார், யுத்தம் செய்வதற்கு இப்போ எனக்கு பலன் இருக்குது அப்படிங்கிறார். இப்போ ஒருவேளை யுத்தத்துக்கு நான் போக்குவரத்தமாக இருப்பதற்கு எனக்கு பலன் இருக்கிறது. அன்றைக்கு இருந்த பலன் நாற்பது வயசுல எனக்கு பலன் இருந்துச்சு. அதனால் நான் சொன்னேன், வேவு அந்த வேவு பார்க்க போயிட்டு எளிதாக ஜெயிக்கலான்னு சொன்னேன். ஆனால் இப்பொழுதும் எனக்கு அதே பலன் இருக்கிறது. எனக்கு இப்போ யுத்தத்துக்கு போனாலும் நான் அதுக்கு வந்து தயாராக இருக்கேன். அதனால தான் யோசுவாட்ட சொல்கிறாரு, அந்த மலை நாட்டை எனக்கு தாரும். ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த வாக்கு கொடுக்கப்பட்ட அந்த மலை நாட்டை எனக்கு தாரும். ஏன்னா அங்கே ராட்சதர்கள் இருக்கிறாங்க, நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் அவங்கள, ஏற்கனவே பார்த்துருக்கேன். அவங்க ராட்சதர்கள் தான், பெரியவங்க தான். ஆனால் அவர்களை ஜெயிக்க என்னால் முடியும். அப்போ தான் அந்த வார்த்தை சொல்கிறார், கர்த்தர் என்னோடு இருப்பார், ஆனால் அந்த மலைநாட்டில் உள்ள ராட்சதர்களை நான் ஜெயிக்க என்னால் கூடும், அவர்களை எளிதாக ஜெயிப்பேன், அவர்களை முறியடிப்பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அழகாக சொல்கிறார். கர்த்தர் என்னோடு இருப்பார், ஆனால் அந்த ஏனாக்கின் புத்திரர் அந்த ராட்சதர்களை நான் முறியடித்து போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். எனக்கு அந்த மலைநாட்டை தாங்க. ஒருவேளை இப்போ நல்லா யோசித்து பாருங்களேன், நாற்பது வயசில் ஒரு கூட்டத்தை பார்த்து சொன்னார், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொன்னார். இப்போ வயசு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இப்பவும் சொல்கிறாரு, அந்த ஜனங்களை நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே ராட்சதர்கள் தான் அவங்கள பார்த்து சொல்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்குள்ளே வந்த மன உறுதி பார்த்திங்கன்னா, நாற்பது வயசில் என் கூட இருந்த அந்த ஆண்டவர் தான் எண்பத்தஞ்சு வயசானாலும் பரவாயில்ல, அவர் தான் என் கூட இருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கி நிறைய நம்ம பேசுகிறத நம்ம கேட்டிருப்போம், நிறையா மக்கள் பேசுவாங்க, எனக்கு வயசாயிருச்சு இனிமேல் என்னத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வயசாயிருச்சியா, நான் செஞ்ச ஊழியங்கள்லாம் நிறையா ஊழியம் செஞ்சேன், அந்த காலத்தில் நான் அப்படியெல்லாம் ஊழியம் செஞ்சேன், இப்போ வயசாயிருச்சு முடியலை. அந்த காலத்தில் அப்படியெல்லாம் நான் வேலை செஞ்சேன், இப்போ வயசாயிருச்சு முடியலை. அந்த காலத்தில் ஓடி ஓடி உழைச்சேன் ஒரு வயசில், இப்போ எனக்கு வயசாயிருச்சு எனக்கு முடியலை அப்படின்னு சொல்கிற வார்த்தைகளை நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் நமக்கு இந்த காலை ஒரு நல்ல ஒரு முன் உதாரணம். என்ன உதாரணம்? நாற்பது வயதில் நான் எதை சாதித்தேனோ அதே காரியத்தை எண்பத்தைந்து வயதிலும் நான் சாதிப்பேன்.
ஏன்? ஒரே ஒரு காரணம்தான், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஒருவேளை அந்த கர்த்தர் காலேபோடு இருந்த கர்த்தர் தான் நம்ம கூட இருக்கிறார். ஒருவேளை நம்ம பிறக்கும்போது நம்ம கூட இருந்த ஆண்டவர், நம்முடைய வாலிப வயதில் நம்ம கூட இருந்த ஆண்டவர் இன்றைக்கு அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். நம்ம ஏன் கலங்கணும், ஏன் பயப்படணும்? சில பிரச்சனைகளை பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம், அந்த வயசில் இதே மாதிரி பிரச்சனைலாம் சமாளித்து வந்தேன், வயசாயிருச்சு அப்படின்னு. அந்த வார்த்தையெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த வயதிலும் நம்முடைய மரண பரியந்தம் ஆண்டவர் சொன்னார், நம்முடைய மரண பரியதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் கூடவே இருக்கிறேன். ஆண்டவர் கூட இருந்தாச்சுன்னா எதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. பெரிய பெரிய ராட்சதர்களை பார்த்து பயப்படாத ஒரு காலை, மன உறுதி, உடல் பலம் எல்லாத்துக்கும் காரணம் கர்த்தர் கூட இருந்தார். அதே ஆண்டவர் காலேபோடு கூட இருந்த ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். எதை கண்டு நாம் பயப்படணும்? முன்னால் இருக்கிற சூழ்நிலை, முன்னால் இருக்கிற போராட்டங்கள், எதை குறித்தும் நாம் கலங்க வேண்டியதில்லை. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் சாதிப்பேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் இதை செய்வேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் இந்த காரியத்தை வெற்றி பெறுவேன். அந்த உறுதியோடு நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை இன்னும் அதிகமாய் பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். காலேப் மூலமாக நாங்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்தீர் ஆண்டவரே. ஒருவேளை நாற்பது வயதில் ஒரு குறிப்பிட்ட ராட்சதர்களை பார்த்து நான் மேற்கொள்ளுவேன் என்று சொன்ன அதே காலேப் எண்பத்தைந்து வயதிலும் அதே ராட்சதர்களை பார்த்து நான் மேற்கொள்ளுவேன் என்று சொல்வாரானால், ஆண்டவரே நீர் கூட இருந்ததால் மட்டும்தான் அந்த வார்த்தை சொல்ல முடிந்தது சுவாமி. அந்த மன உறுதி அப்பா, நாங்களும் சில நேரங்களில் மன உறுதி இல்லாமல் அப்படியே சோர்ந்து போய் சில காரியங்களில் நாங்கள் இருக்கிறோம். வயசாயிருச்சு, பலன் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நாங்கள் வாயில் நாங்கள் அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. இன்று முதல் கர்த்தாவே, இந்த காலேபுடைய அறிக்கை போல கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் நான் இதை செய்வேன் என்று சொல்லி எந்த காரியத்தையும் ஆண்டவரே தொடர்ந்து செய்து உம்முடைய பலத்தோடு, உம்முடைய ஒத்தாசையோடு, உம்முடைய துணையோடு அதை மேற்கொள்ளத்தக்கதாக நீர் எங்களுக்கு கிருபை செய்தரணும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.